வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து மூல நோய், மூலம், பௌத்திரம், ஆசனவாய் வெடிப்பு, இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து நாங்கள் மூலம் சரி பண்ணுவோம் இப்படிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல மூலம் வந்து ஏன் வருது, மூலம்னா என்ன, என்ன பிரச்சனை வந்து நம்ம மூலம் பௌத்திரம்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ஏன் மூலம் வருது, எதனாலலாம் வரலாம் அப்படின்னா, நாட்பட்ட மலச்சிக்கல் இதுதான் மூலத்தோடைய முதல் அறிகுறி. இதுதான் மூலத்தோடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு கூட சொல்லலாம். ஏன் நாட்பட்ட மலச்சிக்கல் வருதுன்னா, நம்ம அதை யாரும் வந்து மலச்சிக்கல் தானே அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக அதை நம்ம ரொம்ப கண்டுக்காம விட்டுறதுனால தான் அது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மூலம், ஆசனவாய் வெடிப்பு, பௌத்திரம் அப்படின்னு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து அது மாறுது. இப்போ மூலத்தில் வந்து உள் மூலம், வெளி மூலம் அப்படின்னு ரெண்டு டைப் இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு டைப்புமே மலச்சிக்கல்ல தான் முதல்ல ஸ்டார்ட் ஆகும். ஏன் அப்படின்னா, நம்மள நிறைய பேர் வந்து நார்ச்சத்து உணவுகள் எடுத்திருக்கவே மாட்டோம். அது எடுக்கிறது இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. கீரை, பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி சத்தான உணவு பக்கம் நம்ம இப்போ போகிறதே இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நம்ம எல்லாரும் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு அடிமையாயிட்டோம். துரித உணவுகள் நமக்கு வந்து வேலையையும் வந்து மிச்சம் பண்ணிடுது, நேரத்தை மிச்சம் பண்ணிடுதுன்றனால நம்ம எல்லாரும் அதை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் இது முக்கியமாக வர ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது கிடையாது. ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம எல்லாருமே வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் நம்மளுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும், இல்லை தண்ணி குடிக்க மறந்துடுறதுனாலையும், இல்லை போதுமான அளவு தண்ணி வந்து நம்ம உடம்புக்கு சேராதனாலையும் தான் இந்த மலச்சிக்கல் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. மலச்சிக்கல் வந்து எப்படி வருது, யாருக்கெல்லாம் இந்த வந்து வேலை சம்மந்தப்பட்ட மூலம் வரலாம் அப்படின்னா, நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் கம்ப்யூட்டர் முன்னாடி ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் வந்து தொடர்ந்து உட்கார்ந்த மாதிரியே நம்ம வேலை செஞ்சுட்ருக்கோம். அதே மாதிரி டிரைவர்ஸ், இப்போ என்னோட வேலையே வந்து பயணம் அதிகமாக பண்ணுற மாதிரி தான் இருக்குது, நான் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாலோ, இல்லை நான் என்னோட தொழிலே வந்து டிரைவர் தான், நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது என்னால் எதுவுமே பண்ண முடியல, நான் வந்து ட்ராவல் தான் பண்ணிகிட்டு இருக்க முடியுன்ற மாதிரி இருக்கிறதுனாலையோ அவங்களுக்கு வந்து சூடு அதிகமாகுது. மூலச்சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது சித்த மருத்துவத்தில் வந்து அனில பித்த தொந்தமலாது மூலம் வராது அப்படின்னு ஒரு பாடல் வரியிலே சொல்லியிருப்பாங்க. மூலச்சூடு அதிகமாகும் போது கண்டிப்பாக இந்த மூல நோய் வரலாம். நம்ம வேலை சம்மந்தப்பட்டு தான் இது வருது, எனக்கு உட்காந்து தான் வேலை இருக்குது அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, இல்லை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம ஒரு 10 நிமிஷம் எழுந்து ஒரு நடைப்பயிற்சி மேற்கொண்டுட்டு வரலாம். இல்லை என்னால் அதையும் கூட பண்ண முடியல அப்படின்னா நம்ம இருக்கிற உட்கார்ந்துருக்கிற இருக்கை வந்து கடினமாக இருக்கா அப்படின்னு பார்த்தா அதை முதல்ல சரி செய்யலாம். ஏன்னா சூடு அதிகமாயிட்டு இருக்கும் போது ஒன்று அந்த இடத்துல நம்ம ஏர் சர்க்குலேஷன், காற்றை வந்து சரியாக அனுப்பணும். இல்லை அப்படின்னா நம்ம மூலச்சூடை குறைக்கிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா மோர் எடுத்துக்கலாம், இளநீ எடுத்துக்கலாம், நீங்கள் நீர் காய்கறிகள் நிறையா எடுத்து ஹைட்ரேஷனை வந்து சீர்படுத்தி வச்சுக்கலாம். காய்கறிகள் பழங்கள் எடுக்கும் போதும் நம்ம இந்த சூடை கம்மி பண்ணுறது மூலயமா நம்ம மூல நோயிலிருந்து விடுபடலாம். இப்போ மலச்சிக்கல் எனக்கு இல்லை, அடுத்து என்னென்ன காரணங்களால் வரலாம் அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு இது பொதுவான பிரச்சனையாக இருக்கும். அது குழந்தையோடைய வெயிட் அதிகமாக அதிகமாக கர்ப்பிணி பிரச்சனைகளுக்கு இந்த மூல பிரச்சனைகள் வரலாம். அடுத்து அவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் நம்ம இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும் போதும் மூலச்சூடை கம்மி பண்ணும் போதும் அந்த பிரச்சனை தானாக சரியாகிடும். அதே மாதிரி நான் வெயிட் லிஃப்டிங் பண்ணுறேன், ஜிம்முக்கு போகிறேன், நான் அதிகமான வந்து பளுகளை தூக்குவேன், என்னோட வேலையிலையும் அதிக பளு தூக்குற வேலையாக தான் எனக்கு அமையுது அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மூல பிரச்சனைகள் வரலாம். வேறு யாருக்கு வரலான்னா, நான் வந்து வேலை காரணமாக வெளியிலே தான் உணவு எடுத்துட்டு இருக்கேன், அதிகமாக வந்து இந்த பரோட்டா, மைதா, பேக்கரி ஐட்டம்ஸ், நான் வந்து பிஸ்கெட்டு, ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, நான் வந்து பிரியாணி அதிகமாக விரும்பி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கும் இந்த மூல பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கலாம்.